எனக்கு மிகவும் அன்பான நண்பர் சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் உங்களை வந்து சந்தித்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லி உங்களை பலப்படுத்துவதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை பத்திரமாய் ஆச்சரியமாய் நடத்துவாராக. ஒரு வேளை தூரத்தில் நீங்கள் பிரயாணப்படலாம், ஜெபத்தோடு போயிட்டு வாருங்கள். கர்த்தர் எல்லா காரியத்தையும் ஜெயமாய் உங்களுக்கு முடித்து கொடுப்பார். கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது 2 சாமுவேல் 19:33 சொல்லுகிறது, உன்னை என்னிடத்தில் வைத்து பராமரிப்பேன் என்றான். உன்னை என்னிடத்தில் வைத்து பராமரிப்பேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை. இன்றைக்கு கர்த்தர் அவர் அண்டையிலே உங்களை வைத்து பராமரிப்பார். பராமரிப்பு என்று சொல்லும் பொழுது ஏற்ற வேளையில் உங்களுக்கு ஆகாரம் கொடுப்பது, ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு உடை கொடுப்பது, ஏற்ற நேரத்தில் உங்களுடைய தேவைகளை சந்திப்பது, ஏற்ற நேரத்தில் உங்கள் பக்கத்தில் நிற்பது, ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பது, ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு பலனாய் இருப்பது, ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு சத்துவமாய் இருப்பது தான் அவர் பராமரிக்கிற ஒரு அழகு. நம்முடைய ஆண்டவர் நம்மை வேறு பிரிக்கிறவர், ஏதோ பாதியிலேயே விட்டு விட்டு போகிறவர் அல்ல. நம்மை பத்திரமாய் கூட வைத்து அவர் பராமரித்து பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கை ஒரு வேளை எந்த பராமரிப்பும் இல்லை என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். என்னை பராமரிப்பதற்கு யாரும் இல்லை பிரதர், என்னை பார்த்து கொள்வதற்கு யாரும் இல்லை பிரதர், என்னை ஏதாவது சொன்னால் கூட கேட்பதற்கு யாரும் இல்லை பிரதர்னு நீங்கள் ஒரு வேளை யோசிக்கலாம். ஆனால் யார் இருக்கிறார்களோ இல்லையோ, கர்த்தர் நிச்சயம் உங்களோடு கூட இருப்பார். கலங்காதிருங்கள், பத்திரமாய் உங்களை பராமரிப்பார், உங்களை பாதுகாப்பார். இயேசு என்கிற நாமத்தை நம்பி வந்திருக்கிற உங்களை அவர் ஒரு நாளும் கைவிடாதிருப்பார். இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இடத்தில் ஏசப்பா என்று கூப்பிட்டு பாருங்கள், நிச்சயம் அவர் உங்களை பாதுகாப்பார், வழி நடத்துவார். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை பராமரிக்க வேண்டுமே ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன? சங்கீதம் 55:22 சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விட்டுவிடு. நீ அவர் உன்னை பராமரிக்க வேண்டுமே ஆனால், இப்போ கர்த்தர்கிட்ட நம்ம வாழ்க்கையை முழுமையாக ஒப்பு கொடுத்துட்டோம், நம்ம வருமானத்தை ஒப்பு கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதிகமாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நம்ம என்ன எல்லாம் கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு திரும்பவும் அதே பிரச்சனைகளை நாம் யோசிக்கக்கூடாது. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? அவரிடத்தில் உங்கள் பிரச்சனையை கொடுத்து விட்டு பேசாமல் இருந்து பாருங்களேன். அப்பா நீங்கள் பார்த்துக்கோங்க, என்னால் நடக்க முடியல. அப்பா நீங்கள் செய்யுங்க, என்னால் மேற்கொள்ள முடியல. அப்பா நீங்கள் எனக்கு துணையாக இருங்க, என்னால் எதையும் செய்ய முடியல சொல்லி பாருங்களேன். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார், துணையாக இருப்பார், பாதுகாப்பாக இருப்பார், கைவிடாதிருப்பார், பத்திரமாய் பார்த்து கொள்வார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. ஆண்டவரே, உம்முடைய கிருபையுள்ள கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். பலப்படுத்தும் ஆண்டவரே. என் பிள்ளைகளுடைய எல்லா இருதயத்தின் ஏக்கங்கள் எல்லாம் நிறைவேறுவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கட்டும், நன்மை உண்டாக நினைத்தருளும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். எல்லா கோணால்களை செவ்வையாக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். அப்பா, தேவன் ஆண்டவரின் பிள்ளைகளுக்காய் ஜெயக்கொடியை ஏற்றுவீராக. கட்டுகள் எல்லாம் அவிழ்த்துவிடும், மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், பராமரித்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.